நைன்டீன் செஞ்சுரியில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் Indian Rupee பல மாற்றங்களை சந்திச்சிருக்குங்க. இது ஒரு கரன்சியோட கதை மட்டும் இல்லை, இது அதுக்கும் மேலே ஒரு நாட்டோட எக்கனாமிக் எவல்யூஷன், இனோவேஷன் அண்ட் ப்ராக்ரஸோட நரேஷனுங்க. Welcome to Coins, Notes and Progress, the Indian Rupee timeline. ருப்பின்ற பேர் ருப்பையான்ற சமஸ்கிருத வார்த்தையிலேருந்து ஹிந்தி மொழி மூலியமாக உபயோகத்துக்கு வந்துச்சுங்க. ருப்பையான்றது நாளடைவில் ருப்பின்னு மாறிடுச்சு. ருப்பையாங்கிற வார்த்தையோட அர்த்தம் ராட் சில்வர், அதாவது வெள்ளியால் செய்யப்பட்டதுன்னு அர்த்தம். இந்த ஸ்டோரி எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் பிரிட்டிஷ் கொலோனியல் எரால ஆரம்பிச்சதுங்க. பிரிட்டிஷ் இந்தியா ஒவ்வொரு ப்ராவின்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருந்த வெவ்வேறு கரன்சியை ஒரே கரன்சியாக மாற்றி ஒரு யூனிஃபார்ம் காயினேஜ் சிஸ்டமை எடுத்துகிட்டு வந்தாங்க. The iconic silver rupee Indian monetary சிஸ்டம்க்கு ஒரு பெரிய பேக் போனாக மாறிச்சுங்க. ஆரம்ப காலத்தில் கிங் வில்லியம் த ஃபோர்த்தோட முகம் பதிச்ச Coins சர்க்குலேஷனில் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா குவீன் விக்டோரியா முகம் பதிச்ச Coins வந்துச்சுங்க. கிங் ஜார்ஜ் the ஃபிஃப்த்தோட Coins தான் அடுத்து சர்க்குலேஷனில் வந்தது. Next British India King George the சிக்ஸ்த்தோட காயின்ஸை இஷ்யூ பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஏப்ரல் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஆர்பிஐ துவங்கப்பட்டதுங்க. ஆர்பிஐ நிறுவனக்கப்புறம் இஷ்யூ பண்ண முதல் கரன்சி நோட் அஞ்சு ரூபா நோட்டு. அந்த நோட்லேயும் கிங் ஜார்ஜ் சிக்ஸோட முகம் தான் பதிக்கப்பட்டதுங்க. அதே வருஷத்தில் பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் நோட்ஸையும் இஷ்யூ பண்ணாங்க. இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சக்கப்புறமா நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் லயன் சீரீஸ் நோட்ஸை இஷ்யூ பண்ணாங்க. நைன்டீன் ஃபிஃப்டியில் அணா சிஸ்டமை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாங்க. பதினாறு அணா தாங்க ஒரு ரூபாவாக இருந்துச்சு. நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் rupee was decimalised and divided into நூறு நயா பைசா. நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஆர்பிஐ மகாத்மா காந்தி சீரீஸ் நோட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கங்க. இன்னி வரைக்கும் அதுதான் சர்க்குலேஷனில் இருக்குது. இதில் ஒரு சேஞ்ச் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நடந்துச்சு. அதுதான் டிமானிட்டைசேஷன். நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் the government of India demonetisation announce பண்ணாங்க. அதுபடி மகாத்மா காந்தி சீரீஸில் இருக்க ஐநூறுரூபா மற்றும் ஆயிரம் ரூபாய் பேங்க் நோட்ஸை லீகல் சர்க்குலேஷன்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக புது ஐநூறுரூபா மற்றும் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை இஷ்யூ பண்ணாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நடந்த டிமானிட்டைசேஷன் முதல் முறையாக நடந்தது இல்லைங்க. இதுக்கு முன்னாடி nineteen forty six and nineteen seventy எயிட்லேயும் demonetisation நடந்திருக்கு. இவ்வளோ நேரம் நம்ம Coins அண்ட் நோட்ஸ் பற்றி பார்த்தோம். இப்போது Progress பற்றி பார்க்கலாம். யூபிஐ, யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், இதை National Payments Corporation of India தாங்க டெவலப் பண்ணுது. இது ஒரு instant payment method. Two thousand சிக்ஸ்டீனோட R B I governor doctor Raghuram G Rajan யூபிஐயோட pilot லான்ச்சை eleventh April two thousand சிக்ஸ்டீனில் பண்ணார். எல்லா பேங்க்ஸும் அவங்க யூபிஐ எனேபிள்ட் ஆப்ஸை கூகுள் ப்ளே ஸ்டோரில் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் முடியறதுக்குள்ளே அப்லோட் பண்ணாங்க.
Two thousand twenty two financial இயரில் fifty two percentage of the total financial digital transactions யூபிஐயில் தாங்க நடந்திருக்கு. யூபிஐ இப்போ one of the most preferred modes of பேமெண்ட்டாக ஆயிடுச்சுங்க. நம்ம இது வரைக்கும் ருப்பியோட எவல்யூஷனை எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் பார்த்தோம். இப்போது ஒரு சின்ன ஃபன் ஃபேக்டோட வீடியோவை முடிக்கலாமா? ஜூலை டூ தௌசண்ட் டென் தான் நியூ சிம்பிள் ருப்பீஸை அஃபீஷியலாக அடாப்ட் பண்ணாங்க.